அன்பு மாணவ செல்வங்களுக்கு வணக்கம். அணுவின் குவாண்டம் இயக்கவியல் மாதிரி இந்த பாடத்திலிருந்து தன்மதிப்பீடு வினாக்கள்ல கொஷின் நம்பர் 7க்கான ஆன்சரை தான் இந்த வீடியோவில் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். 4f2 என்ற குறியீடு உணர்த்தும் பொருள் யாது? இதில் உள்ள எலக்ட்ரான்களுக்கு 4 குவாண்டம் எண்களின் மதிப்புகளையும் எழுதுக. ரொம்ப சிம்பிளான கொஷின். முதல்ல இந்த 4f2 அப்படின்னா என்னன்னா, ஏதோ ஒரு தனிமத்தோட எலக்ட்ரான் அமைப்பு எழுதுகிறப்ப நடுவில் அந்த எலக்ட்ரான் அமைப்பில் 4f2ன்னு வரும். ஸோ அதை மட்டும் தனியாக எடுத்துகிட்டு வந்து அந்த குறியீடு உணர்த்துகிற பொருள் என்ன அப்படின்னு கேட்குறாங்க. இந்த குறியீட்டில் பார்த்தீங்கன்னா மொத்தம் 3 பேர் இருக்காங்க. ஒன்று 4, ரெண்டாவது F, மூணாவது 2ன்ற எண். இதை புரிஞ்சுக்கிறதுக்காக இதை கொஞ்சம் நல்லா தள்ளி தள்ளி எழுதிடுறேன். இங்கே இருக்கிற 4க்கு ஒரு அர்த்தம் இருக்குது, எஃப்க்கு ஒரு அர்த்தம் இருக்குது, 2க்கு ஒரு அர்த்தம் இருக்குது. 4னா என்ன? இங்கே 4 அப்படிங்கிறது எதை குறிக்குதுன்னா, அந்த எலக்ட்ரான் எத்தனையாவது கூட்டில் இருக்குது. இப்போ இது உட்கரு. இந்த 4 அப்படிங்கிறது இது முதல் கூடு, இது ரெண்டாவது கூடு, இது மூணாவது கூடு, இது நாலாவது கூடு. அப்போது இந்த 2 எலக்ட்ரான் இருக்குல்ல, இது இந்த நாலாவது கூட்டில் இருக்குது. இப்போ நாலாவது கூடுனா n is equal to 4. அப்போ இந்த 4 அப்படிங்கிறது எத்தனையாவது கூடு அப்படிங்கிறத குறிக்கும். அதை இன்னும் டெக்னிக்கலாக சொல்லணும்னா இந்த 4 அப்படிங்கிறது முதன்மை குவாண்ட எண்ணை குறிக்கும். அப்போ இந்த 2 எலக்ட்ரான்களுமே இந்த நான்காவது கூட்டில் தான் இருக்குது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிறோம். முதன்மை குவாண்ட எண்ணை என்னால் குறிப்போம். அப்போ n is equal to 4. புரிஞ்சிச்சா 4னா என்னன்னு? அடுத்தது F. F அப்படிங்கிறது இந்த 2 எலக்ட்ரானும் எந்த ஆர்பிட்டாலில் இருக்குன்னா F ஆர்பிட்டாலில் இருக்குது. இப்போ ஆர்பிட்டால் அப்படின்னு சொல்கிறப்ப S orbital, P orbital, D orbital, F orbital இப்படி போகிறோம் இல்லையா? அதில் இந்த 2 எலக்ட்ரானும் F ஆர்பிட்டாலில் இருக்குது. இந்த 2 எதை குறிக்குது? 2 எலக்ட்ரான்களை குறிக்குது. நான்காவது கூட்டில் F ஆர்பிட்டாலில் உள்ள 2 எலக்ட்ரான்களை தான் இந்த 4f2 குறிக்குது. இதில் 2 கொஷின் இருக்குல்ல, ரெண்டாவது கொஷின் பாருங்க. இதில் உள்ள எலக்ட்ரான்களுக்கு எத்தனை எலக்ட்ரான் இருக்குது? 2 எலக்ட்ரான். ஸோ இவங்க 2 பேருக்கும் 4 குவாண்டம் எண்களின் மதிப்புகளையும் எழுதுக. அவங்களோட பயோடேட்டாவை கேட்குறாங்க.
நம்மளோட அட்ரஸ் கேட்குற மாதிரி, எந்த ஊரில், எந்த தெருவில், எந்த வீட்டில், எந்த வீட்டு நம்பர். ஸோ அதே மாதிரி அந்த ரெண்டு எலக்ட்ரானோட பயோடேட்டா ஒரு அட்ரஸை கேட்குறாங்கன்னு தான் அர்த்தம். அப்போது நான்கு குவாண்ட எண்கள் யார் யார்? முதன்மை குவாண்ட எண், கோண உந்த குவாண்ட எண், காந்த குவாண்ட எண், தற்சுழற்சி குவாண்ட எண். முதன்மை குவாண்ட எண்ணை என் அப்படிங்கிற குறியீட்டினால குறிப்போம். கோண உந்த குவாண்ட எண் எல், காந்த குவாண்ட எண் எம், தற்சுழற்சி குவாண்ட எண் எஸ். இப்போ இங்கே எல்லா குவாண்ட எண்ணையும் இந்த ரெண்டு எலக்ட்ரான்களுக்கு கேட்குறாங்க. அப்போ கண்டிப்பாக உங்களுக்கு இந்த குவாண்ட எண்கள் பற்றி ஒரு நாலேஜ் இருக்கணும். இப்போ என் பார்த்தீங்கன்னா இங்கே நம்ம சொல்லிட்டோம் 4, n is equal to 4. அப்போ எல் என்னவா இருக்கும்? இந்த எண்ணிலிருந்து ஒன்றை கழிச்சிடணும். அப்போ என்ன வரும்? 3. அப்போனா என்ன அர்த்தம்? இது 0வாக இருக்கலாம், 1ஆக இருக்கலாம், 2வாக இருக்கலாம், 3யாக இருக்கலாம். 0, 1, 2, 3 இத்தனை வேல்யூஸும் எல்லுக்கு இருக்கும். எல் வேல்யூ 0 அப்படிங்கிறப்ப அது எஸ் ஆர்பிட்டால், 1 அப்படிங்கிறப்ப பி ஆர்பிட்டால், 2ங்கிறப்ப டி ஆர்பிட்டால், 3ங்கிறப்ப எஃப் ஆர்பிட்டால். நமக்கு இங்கே என்ன ஆர்பிட்டால்? F orbital. அப்போ எல்லுக்கு, அதாவது என் வந்து 4ஆக இருக்கிறப்ப எல்லோட மதிப்புகள் 0, 1, 2, 3 இந்த மதிப்புகளாக இருக்கலாம். சரியா? அப்போ 0னா எஸ், 1னா பி, 2னா டி, 3னா எஃப். இங்கே ஆர்பிட்டாலும் இருக்குது எஃப். அப்போது எல் வேல்யூ எதாக தான் இருக்க முடியும்? 3யாக தான் இருக்க முடியும். அப்போ என் வந்து 4, எல் வந்து எதாக தான் இருக்க முடியும்? 3யாக தான் இருக்க முடியும். ரைட்டா? அப்போ எல் வந்து 3யாக இருந்தால் எம்மோட மதிப்பு எப்படி இருக்கும்? எம் வர்றப்ப அந்த மைனஸ் ப்ளஸ் போட்டுடணும். இப்போ மைனஸ் 3யா 3யா? ஸோ மைனஸ் 3யில் ஆரம்பிக்கிற மைனஸ் 3யாக இருக்கலாம். -3, -2, -1, 0, +1, +2, +3. அதாவது எல் மதிப்பு என்னவோ அதை மைனஸில் ஆரம்பித்து ப்ளஸில் கொண்டாந்து 0 வழியாக முடிச்சிடணும். இப்போ எஃப்ல எத்தனை எலக்ட்ரான் இருக்குது? 2 எலக்ட்ரான். இப்போ பாருங்கள், இந்த 7 மதிப்புகள் இருக்கா? 1, 2, 3, 4, 5, 6, 7, 7 மதிப்புகள் வருது இல்லையா? இந்த 7 மதிப்புகளும் 7 எலக்ட்ரான்களுக்கானது. சரியா? இங்கே எத்தனை எலக்ட்ரான் இருக்குது? 2 எலக்ட்ரான் தான் இருக்குது. அப்போ முதல் எலக்ட்ரானுக்கு, ஃபஸ்ட் எலக்ட்ரானுக்கு இது, செகண்ட் எலக்ட்ரானுக்கு இது எம் மதிப்பு. அப்போ 4f orbital அப்படிங்கிறப்ப எப்படி இருக்கும்?
உங்களுக்கு புரிஞ்சுக்கிறதுக்காக சொல்கிறேன். 7 ஆர்பிட்டால்கள் இருக்கும். 3, 4, 5, 6, 7. ரைட்டா? இப்போ -3 அப்படிங்கிறது இங்கே இருக்கிற இந்த எலக்ட்ரான், -2 அப்படிங்கிறது இங்கே இருக்கிற எலக்ட்ரான். இப்போ கொஷின் படி பார்த்தீங்கன்னா 4f2ன்னு சொல்லியிருக்கிறாங்க. கரெக்டாக 4f2ன்னு சொல்லியிருக்கிறாங்க. அப்புறம் 4f ஆர்பிட்டாலு 2 எலக்ட்ரான் இருக்குது. இப்போ இந்த எலக்ட்ரானோட தற்சுழற்சி குவாண்ட எண் +half. அடுத்த ஆர்பிட்டாலில் இதுக்கும் +half தான். ஸோ இப்போ சொன்னதெல்லாம் சேர்த்து இந்த என் மதிப்பு, எல் மதிப்பு, எம் மதிப்பு, எஸ் மதிப்பு எப்படி எழுதுறது? 4f2ல 2 எலக்ட்ரான் இருக்கா? ஸோ ஃபஸ்ட்டு முதல் எலக்ட்ரான், அடுத்தது இரண்டாவது எலக்ட்ரான். 2 எலக்ட்ரான் தானே இருக்குது, இப்படி எழுதுப்போம் எலக்ட்ரான். இப்போ முதல் எலக்ட்ரானோட என் மதிப்பு இதுக்கும் 4 தான், இதுக்கும் 4 தான். அடுத்தது எல் மதிப்பு பாருங்க, 3ன்னு சொன்னல, எஃப் ஆர்பிட்டால் அப்படின்றதுனால இதுக்கும் 3 தான், இதுக்கும் 3 தான். அடுத்தது எம் மதிப்பு, சரியா? இதுக்கு -3, இதுக்கு -2. அடுத்தது எஸ் மதிப்பு, இதுக்கு முதல் எலக்ட்ரானுக்கு +half, ரெண்டாவது எலக்ட்ரானுக்கு +half. புரியுதா உங்களுக்கு?